டிசம்பர் 22 நற்செய்தி வாசகம். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 46 முதல் 56 முடிய. மரியா கூறியது: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவருகை காலம் 4ஆம் வாரம் புதன்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் 1 சாமுவேல் அதிகாரம் 1 இறைவசனங்கள் 24 முதல் 28 முடிய. புதிய ஏற்பாடு லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனங்கள் 46 முதல் 56 முடிய. ஆண்டவர் தந்ததை ஆண்டவருக்கே அர்ப்பணித்தவர். இறைப்பணிக்கு தன்னை அர்ப்பணித்த கிரிக்கெட் வீரர். இங்கிலாந்து கிரிக்கெட் அணிக்காக சில காலம் விளையாடியவர் CS stud. எப்போது இவர் ஆண்டவர் இயேசுவால் தொடப்பட்டாரோ அப்போதே இவர் எல்லாவற்றையும் துறந்து ஆண்டவருக்கு தன்னை முற்றிலும் அர்ப்பணித்து சீனாவிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். இவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவை: இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எனில், அவர் எனக்காக தன்னையே தந்தார் எனில், என்னையே நான் அவருக்காக அர்ப்பணிப்பதை விடவும் சிறந்ததொரு செயல் வேறெதும் இல்லை.
ஆம், இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னையே தந்திருக்கும் போது நாம் அவருக்காக நம்மை அர்ப்பணிப்பதுதானே முறை. இன்றைய முதல் வாசகத்தில் அன்னா ஆண்டவர் தனக்கு தந்த சாமுவேலை அவருக்காக அர்ப்பணித்ததையும், நற்செய்தியில் ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மரியா அவரை போற்றி பாடுவதையும் குறித்து நாம் வாசிக்கின்றோம். அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. எப்ராயிம் மலைநாட்டை சார்ந்த எல்கானாவின் மனைவியான அன்னாவிற்கு குழந்தை கிடையாது. இந்த ஒரே காரணத்திற்காக இவருடைய சக்களத்தியான பெனினா இவரை வதைத்து துன்புறுத்தினார். இதனால் மிகுந்த வேதனை அடைந்த அன்னா ஆண்டவரின் கோயில் முற்றத்தில் மனம் கசந்து அழுது அவர் முன் தன் வேண்டுகோளை எடுத்து வைக்கின்றார். ஆண்டவரும் இவருடைய வேண்டுகோளை கேட்டு இவருக்கு ஒரு ஆண் மகனை தருகின்றார். இவ்வுலகில் கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு வாழும் மனிதர்கள் பலர் உண்டு. அன்னா அவர்களைப் போன்று இல்லாமல் தான் ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டது போன்றே தன் மகன் சாமுவேலை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். அன்னா தன் மகன் சாமுவேலை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற போது கொடுத்த காணிக்கைகளும் நினைவு கூறத்தக்கவை. எண்ணிக்கை நூலில் சொல்லப்பட்டதை விடவும் மிகுதியாக அன்னா ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துகின்றார். இதன் மூலம் அவர் ஆண்டவருக்கு எந்த அளவுக்கு நன்றி உள்ளவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து பார்த்து கொள்ளலாம். நற்செய்தியில் நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட மரியா இஸ்ரேல் மக்களுக்கும் தனக்கும் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை போற்றி புகழ்கின்றார். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை உணர்ந்து அவருக்கு முற்றிலும் தம்மை அர்ப்பணித்து வாழ வேண்டும். அது ஒன்றே நாம் ஆண்டவருக்கு செய்யும் சிறந்த கைமாறு ஆகும். சிந்தனைக்கு கடவுள் கொடுத்ததை இந்த வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணிப்பதுதானே முறை. கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக எப்போதும் நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஏனெனில் நன்றி நிறைந்த உள்ளத்தில் அவர் வாழ்கின்றார். ஒருவருடைய இயலாமையைக் கண்டு பெனினாவை போன்று நாம் மற்றவரை இகழாதிருப்போம்.
இறைவாக்கு. இன்று தங்களையே உமக்கென்று அர்ப்பணித்துக் கொண்ட மக்களை கண்ணோக்கும் என்று இஸ்ரேல் மக்கள் இறைவனை நோக்கி மன்றாடுவார்கள். எனவே நாம் நம்மை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து இறையருளை நிறைவாகப் பெறுவோம். ஆமேன்.